Hi hello viewers, welcome back to my YouTube channel Village Land and Farm House. நம்ம பார்க்க போகிற சைட் பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் ஒரு சென்ட்டுங்க. மூணு ஏக்கர் ஒரு சென்ட்டுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பாருங்கள். கரெக்டாக எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த பனை மரம் தெரியுதுங்களா, இதிலேருந்து நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாங்க வண்டி தெரியுது. அது ப்ளஸ் ரெண்டாவதாக ஒரு கம்பம் இருக்குது பாருங்கள். இந்த கம்பம் அது ஒரு கம்பம், அது அந்த ரெண்டாவதாக கம்பம் இருக்குது பாருங்கள். அது வரைக்கும் நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜுங்க. கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு முந்நூறு அடி தார் ரோட் ஃப்ரண்டேஜோட மூணு ஏக்கர் புஞ்ச நிலங்க. மூணு ஏக்கர் ஒரு சென்ட்டு ஃப்ரண்டேஜ் பாருங்கள் சார். இந்த லாஸ்ட்டாக பயிர் வச்சு பாருங்கள், பயிரில் ஸ்டார்ட் ஆகிட்டு நம்மளுக்கு இது தார் ரோட் ஃப்ரண்டேஜுங்க. ஃபுல்லாக நமக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ். இந்த பனைமரம் வரைக்கும் நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் வருது. ஃபுல்லாக பாருங்கள். இந்த கரும்பு, அதுக்கு மேலே மாடு இருக்காது, அதுக்கு மேலே ஒரு துண்டு, அதுக்கு மேலே வேர்க்கடலை இருக்காது. அப்படியே ரைட் சைடு திரும்பணும்னா நமக்கு ஒரு ஷெட்டு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் கிணறுங்க. ஓகேங்களா? மூணு ஏக்கர் ஒரு சென்ட்டுக்கான கிணறு தான் பாருங்கள். நல்ல நீர்வளமான கிணறு தான், பாறை கிணறு தான் இது. ஓகேங்களா? காலையிலேருந்து இறச்சிருக்காங்க, பயிருக்கு இறச்சிருக்காங்க, அதனால் தண்ணி நமக்கு உள்ளே இருக்குது. சைட் பாருங்கள், அந்த பயிர் வச்சத என்ட்ரன்ஸ்லேருந்து நமக்கு சைட்டு இந்த லாஸ்ட் பவுண்ட்ரி வரைக்கும். ஓகேங்களா? சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சைட்டு வந்து கொடுங்காலூர், கீழ்கொடுங்காலூர், மேல்மரு அந்த செங்கல்பட்டுலேருந்து வரணும்னா செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், மேல்மருவத்தூர்லேருந்து ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் கீழ்கொடுங்காலூரில் இருக்குது. கீழ்கொடுங்காலூர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் தான் நமக்கு இந்த சைட் அமைஞ்சிருங்க. ரெண்டு கிலோமீட்டர் கூட வராது, சாரி, ஒன் கிலோமீட்டர்ஸ் தான் வரும். கீழ்கொடுங்காலூர்லேருந்து ஒரு கிலோமீட்டர், கீழ்கொடுங்காலூர் பைபாஸ்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் நமக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. மூணு ஏக்கர் ஒரு சென்ட்டு. ஓகேங்களா? சைட்டோட ரேட் என்ன கோட் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க சார். ஒரு சென்டோட விலை முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாரு. கண்டிப்பாக நெஜஷபிள் இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் நெஜஷபிள் இருக்குது. ஸோ சைட்டு பிடிச்சிருக்கவங்க கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வீடியோ அனுப்புகிறேன். ப்ளஸ் லொக்கேஷன் வேணும்னாலும் நான் உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கேன். ஓகேங்களா? டாக்குமெண்ட்லாம் கிளியராக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு சென்டோட ரேட்டு முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாரு, பேசிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் லேண்ட் சம்மந்தமான போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you guys, bye.